தவெகவுடைய ஒரு ஆண்டு வந்து நிறைவு பெற்றிருக்குது. சூப்பர், நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆளுங்கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம சொப்பனமாகறாங்க. இன்னொன்று, எனக்கு தாவேக்கால வந்து இந்த ஒரு ஆண்டில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவங்க வந்து மீட்டிங்ஸை இதெல்லாம் வந்து நடத்துகிற விதம் எந்த வகையிலையும் வந்து பப்ளிக் வந்து பாதிக்கிறதே கிடையாது. போலீஸ் பர்மிஷன் கேட்டு ஒரு ரோட்டை மறித்து குழியை இது பண்ணி அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. உதவி முத உதவி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் மீட்டிங் ஆகட்டும், எல்லாமே அவங்களோட க்ளோஸ்டு ப்ரெமிசஸ்க்குள்ளே வைக்கிறது அப்படிங்கிறது எந்த பொதுமக்களையும் தொந்தரவு பண்ணாமல் அவங்க நடத்துறது ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒன்றாம் ஆண்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா அழகாக பாஸ் கொடுத்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கு என்னவோ அதை ப்ராப்பராக வந்து பண்ணி ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ்க்குள்ளே நடத்துறது அப்படிங்கிறது அவங்களோட அந்த கட்சியோடைய அந்த பிளானிங்கை வந்து குறிக்குது. அது ரொம்ப நல்ல முன்னெடுப்பு. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியும் உயர்நீதிமன்றம் கூட சொல்லியிருந்துச்சு, ஏயோ இந்த சிலையெல்லாம் வச்சுருக்கிறீங்க, இந்த கொடி இதெல்லாம் எது அவன் ப்ரிமிசஸ்லேயே வச்சு மாலை போட மாட்டீங்களா, இதனால் மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா தாவேக்காதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கொள்கை தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ்க்குள்ளேயே தான் இருக்குது, அதுக்குள்ளேயே போட்டு எல்லாம் முடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் கமெண்ட் இருந்தது. இவர் வந்து பனையூர் பண்ணையார், பனையூர்லேயே உட்காந்துக்கிறார் அப்படின்ட்டு. பொதுமக்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கார், அதான் பேசிக். ஒரு அரசியல் கட்சியோட பேசிக் வந்து பொதுமக்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிகிட்டே இருக்காங்க. இடையில வந்து இந்த மாவட்ட செயலாளர்கள் இந்த ஒரு வருஷத்தில் பிரச்சனைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் செலிப்ரேஷன்லாம் வழக்கம் போல் பழைய மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரேனில் பூ கொட்டிட்டுலாம் சுற்றிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பேசி கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல்லாம் வந்து அந்த மாதிரி தேவையில்லாத ஆடம்பரங்கள் ஆர்ப்பாட்டங்கள் இருக்காது அப்படின்னு வந்து நான் ரொம்ப நம்புகிறேன். நான் இங்கே பேச விரும்புகிறது என்னென்னா, அவர் வந்து இந்த முதலாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் இன்னொன்று வந்து நிறையா மேடையில் ஏறிட்டு வந்து வந்து பேசினாங்க எல்லோரும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எல்லாம் எல்லாம் பேசினாங்க, எல்லோரும் பேசினாங்க. சூப்பர், நல்ல பேச்சுக்கள். எல்லாருமே ஒவ்வொரு பாயிண்ட் பேசினாங்க. ராஜ்மோகன் பேசினார். ராஜ்மோகன்லாம் எதுகை மோனையாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக திமுகவை சாடினார், தாவாக்கா சப்போர்ட் பண்ணார். ஆப்வியஸ்லி அவர் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ட்டு. லயோலா மணி அண்ணன் கூட பேசினார், சூப்பராக பேசினார். ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது எனக்கு. இப்போது என்னென்னா ரொம்ப சிம்பிளுங்க. இந்த வீடியோக்கு வந்து வியூஸ் வேணும் அப்படின்னா விஜயண்ணன் தான் அடுத்த முதல்வர், அவ்வளோதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றம் சேர் ரெடி பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பேசிடலாம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்ட்டு விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவீங்க. பட் அது கிடையாது. இது வந்து அரசியல், இது வந்து சினிமா கிடையாது. சினிமாவில் எனக்கு வந்து அவர் அவரை மாதிரி ஒரு மனிதரை வந்து நான் ரொம்ப ரேராக தான் சினிமாலாம் அவர் அடிச்சிக்கவே முடியாது. Is is the is an emperor cinema பொறுத்த வரைக்கும். அவரோட உழைப்பு, அவருடைய பொறுமை, விடாமுயற்சி இதெல்லாம் சாதாரணம் கிடையாது விஜய் என்னது. ஸோ அங்கே நாமெல்லாம் குறையே சொல்ல முடியாத ஒரு இடத்துல இருக்கார். பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த துதிபாடுதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட கட்சியோட பெரிய சாபமே அதுதான், துதிபாடுதல். அது வந்து அதிமுகலேருந்து திமுகலேருந்து பார்த்திங்கன்னா துதிபாடுறது, சட்டமன்றத்தில் துதிபாடுறது, வெளில போனால் துதிபாடுறது, அவனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைட்டில் வச்சுக்கிறது, நான் வந்து அப்பான்னு ஒரு ஆள் டைட்டிலு, இன்னொரு பக்கம் நான் வந்து அம்மான்னு ஒரு ஆள் டைட்டிலு, அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தேவையில்லை. அவங்கவுங்க பேரை சொல்லி கூப்பிட்டா போதும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், இவ்வளோதான். அரசியல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டைட்டில் வச்சுட்டு நம்ம என்ன, இது வந்து மன்னராட்சி இல்லையே, ஜனநாயகம் இல்லையா? அப்போ இதெல்லாம் தேவையில்லை. பட் ஆனால் அது நடக்குது. அதே விஷயம் இங்கேயும் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்திருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் இவங்களாம் வர்றாங்க. அப்படிங்கிறப்போ அந்த முடிச்சு போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பசங்க வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப க கஷ்டமாக இருந்தது. சேர் இருக்குது, சேர் பக்கத்தில் ரெண்டு பேர் நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் கொண்டு வந்தாங்க ஃபோட்டோ, சேர் பார்த்தியா அப்படின்ட்டு. அவர் அரசர் இல்லையே, அவர் ஒரு ஜனநாயகமான ஒரு கட்சியின் தலைவர், அவ்வளோதான். அப்படிங்கிறப்ப போய் வாழ்த்து சொல்லலாம், ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடலாம். அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரசிகனாக மாற வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியல் கட்சி அப்படின்னு மறந்துடுறாங்க. இது ஆரம்பகட்ட அப்படிங்கிறங்காட்டிக்கு பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஆனால் இது சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இருக்குது அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏன் ஏன் இதை நினைக்கிறேன்னா, நீ யாரதை சொல்கிறக்கு அப்படின்னா, நான் உண்மையாலுமே தமிழ்நாட்டில் ஏதாவது மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஆறு கோடி மக்களில் நானும் ஒருத்தன் சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இந்த சினிமா வந்து சிட்டிக்குள்ளே இருக்காங்க. அவங்களாம் வந்து மாற்றம் வேண்டும் வேண்டும் அப்படின்னு வாங்க. பார்த்தா ஓட்டு போட எங்கடா இருக்கீங்க அப்படின்னா, இல்லை இல்லை எங்களுக்கு லீவ் விடல அதனால் ஓட்டு போட போகலன்ட்டு படுத்துருவாங்க. நான் அவங்கள சொல்ல, மிச்சம் ஒரு அஞ்சு ஆறு கோடி பேர் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கே ஏழாயிரம் டு பதினஞ்சாயிரம் தான் அவங்க மொத்த குடும்பத்துக்கே வருமானம். ஒரு ஐயாயிரரூவா இல்லை ரெண்டாயிரரூவா அரசு வந்து அது வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க ஏதோ ஒரு வகையில் பண்ணி இருந்துச்சுன்னா அவன் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். அப்படி பல கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கான். அந்த அந்த தமிழ்நாடு நமக்கு தெரியாது. திருவாரூர் டீப்பில், ராம்நாத் டீப்பில், தூத்துக்குடி பக்கத்தில் கிராமம், இதெல்லாம் நமக்கு தெரியாது. கர்நாடகா தான் நிறைய இருக்குது. நீங்கள் இப்போ இந்த பேர்கள்லாம் சொ சொன்னோம்னா இதெல்லாம் ஓ இப்படிலாம் ஊர் இருக்குதா அப்படின்னு நமக்கு தோணும். அங்கெல்லாம் மக்கள் வாழ்கிறாங்க, அவங்களாம் சாவறான். ஒரு மாதம் இருபதாயிரம் ரூபா பண்ணுறதுக்கெல்லாம் சாவறான். இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் கட்சி ஆகும்போது நீங்கள் உங்களோட அணுகுமுறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா பாணியில் இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். விஜயனுடைய பேச்சுமே சொல்கிறேன் நான், அதில் வந்து நான் குறை கண்டுபிடிக்க முடியல. பட் ஆனால் சில சில திருத்தங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. என்னென்னா இப்போ பேசுகிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா பாயசம், அது இது பாசிசம் இதெல்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் நடுவில் நம்ம பசங்க போயிட்டு டிவிகே ஃபார் டிஎன்னு சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு. அப்படி வந்து எதேச்சியாக நடந்த விஷயம் இல்லையே, அது அவருக்கு நல்லாவே தெரியுமே. அது வந்து எப்படி வந்து பிஜேபி வந்து திமுக எடுத்து ஒரு டேக் பிளான் பண்ணிச்சோ, எப்படி வந்து திமுக வந்து பிஜேபி எடுத்து ஒரு ட்விட்டர் ஹேஷ்டேக் பிளான் பண்ணிச்சோ, அதே மாதிரி தவாக்கால் இருக்கிற தம்பிகள் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி அது வந்து ட்ரெண்ட் ஆகப்பட்ட டேக். அதுக்குன்னு அது ப பண்ணது தப்புன்னு சொல்ல, சூப்பர். ஆனால் நீங்களும் பிளான் தான் பண்ணீங்க. அது வந்து எதேச்சியாக நடந்த ஒரு மேட்ரு கிடையவே கிடையாது. எல்லாமே பிளானிங்கில் நடந்தது தான். அண்ட் இன்னொன்று, இன்னும் அரசியல் வந்து ட்விட்டர்லேயே நடக்குது. தமிழக அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் ட்ரெண்டு ஆகிறது வந்து தமிழக அரசியலை முடிவு பண்ணிடும் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் சிஎம் இருப்பான் இங்கே.
வாய்ப்பே கிடையாது. அப்போது ட்விட்டரை விட்டு கல கள அரசியல், கள நிலவரத்தை அண்ணன் தெரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய வேலைகளை இறங்கி பண்ண வேண்டிய தருணம் இது. ஏன்னா இந்த சுற்றி இருக்கிற சர்க்கிள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூறு பர்சன்ட் உண்மையை உங்கள்கிட்ட வந்து சொல்லவே சொல்லாது. நீ கடலூரோட டீப்பில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கடலூரில் போய் உட்காந்தா தான் தெரியும். திருநெல்வேலிக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா திருநெல்வேலியில் போய் ஒரு நாலு நாள் இருந்தால் தான் தெரியும். இது அண்ணா வந்து ஈஸியாக பண்ண முடியும். ஒரு அனானமஸாக போயிட்டு வந்து அவங்க உட்காந்து ஃபேமிலிஸை மீட் பண்ணி, இதுதான் மக்கள் கேட்குறாங்க. மக்கள் கேட்குறதெல்லாம் என்னென்னா, நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாக பேசி ஸ்கோர் பண்ணுறது இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சூப்பர். ஓகே, அந்த டிவியில் டிவிக்கு டிஆர்பி எல்லாரும் எல்லா மீடியாவும் வரும். ஏன்னா விஜய் அப்படின்னாலே டிஆர்பி அப்படிங்கிறப்ப எல்லாருமே வருவாங்க. பட் மக்கள் அதை கேட்கல. ஐயா சூப்பர் ஐயா, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க ஐயா, திமுக பிரச்சனை பிஜேபி பிரச்சனை பேசுகிறீங்க, இது உண்மைதான் ஐயா. எங்கள் ஊரில் இன்றைக்கி ரோடு சரியாக போட மாட்டேறாங்க ஐயா, ஒரு தண்ணி வர மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது பண்ணுவீங்களா ஐயா அப்படின்னா, நீங்கள் அரசாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இல்லை வந்து நீங்கள் காசு எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி குழா போட்டுதா, இல்லை வந்து நீங்கள் வந்து எல்லாம் சரி பண்ணித்தா அப்படின்னு வந்து மக்கள் கேட்கல. மக்கள் என்ன கேட்குறாங்க தெரியுங்களா? அந்த இஷ்யூ இருக்குது அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் எங்களுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். உங்கள் கட்சி சார்பாக உங்கள் மாவட்ட செயலாளரோ கிளை செயலாளரோ பகுதி செயலாளரோ ஏதாவது ஒரு செயலாளரோ இல்லை ஒரு மெம்பரோ அங்கே போய் எனக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு உங்கள் சைட்லேருந்து ஒரு ஆளை கூட்டு வா, நான் உனக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு நிற்கிறான். அதை ஸ்ட்ராங் பண்ணணும். ஒரு ஆள் கட்சியாக தயவு செய்து மாற்றிடாதீங்க. அதிமுக வந்து இன்றைக்கி வந்து இவ்வளவு சிரமப்படுறதுக்கு ஒரே காரணம் அது ஒரு ஆள் கட்சியாக மாற்றி வச்சுருந்தாங்க ஜெயலலிதா. அவங்க போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம சும்மா சொல்லிக்கலாம், இப்போ எடப்பா ஐயா எடப்பாடி இருக்காருங்க, அவங்க நல்லா கூட பண்ணார், சிலதெல்லாம் நல்லது கூட நிறையா பண்ணார் இல்லை அப்படிங்களா. பட் ஆனால் கட்சியாக எடுத்து பாருங்க, அதையே பஞ்சாயத்து இருந்துகிட்டே இருக்குது. ஒரு நாள் இவர் பேசுவார், ஒரு நாள் ஓபிஎஸ் வந்து அதுக்கு ஆப்போசிட் பேசுவார், தினகரன் பேசுவார், அடுத்து சசிகலா பேசுவாங்க. யாரா டே இந்த கடை எத்தனை பேர் தான்டா நடத்துறீங்க அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாத்துக்குமே எழுது. ஏன்னா அங்கே ஒற்றை தலைமை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே வளர விடல. எங் இதான் உண்மை. இரண்டாம் கட்ட கட்ட தலைவர்கள் இருந்தாலும் அவங்க மக்கள்கிட்ட வந்து பெரிய ஒரு அங்கீகாரம் பெறவே இல்லை. இதுதான் உண்மை. அப்போது இப்போவே உங்களுடைய கடமை என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை ரொம்ப சின்சியராக உருவாக்குறது. அவங்கள விசில் அடிச்சாங்க குஞ்சா உருவாக்குறது இல்லை. அவங்க உங்களையே மேடையில் எதிர்த்து சில கேள்விகள் கேட்கணும். அந்த அளவுக்கு உரிமை கொடுத்து அந்த அளவுக்கு அவங்கள பக்குவப்படுத்தி வளர்க்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இந்த மீட்டிங்கில் வந்து ஏன் சிலதெல்லாம் அப்சர்டாக இருந்தது அப்படின்னா, இது ஃபேன் மீட்டிங் மாதிரி தான் இருந்தது. அங்கே நீங்கள் பேச வேண்டியது என்னென்னா, எந்த அளவுக்கு இதெல்லாம் முக்கியமோ, இந்த கவர் பண்ணுறதெல்லாம், இந்த விஷயங்கள்லாம் கவர் பண்ணி ஸ்கோர் பண்ணுறதெல்லாம் முக்கியமோ, அதை விட முக்கியம் என்னென்னா, அங்கே இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்கள்கிட்ட எப்படி போய் சேரணும், எப்படி நடத்தை நடந்துக்கணும், ஒரு ஒரு மீட்டிங்னா அதுக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சால்வ் பண்ணணும், எனக்கு எப்படி நீங்கள் வந்து சஜஷன்ஸ் சொல்லலாம், இதெல்லாம் நீங்கள் ஓப்பனாக பேசுனீங்க. அண்ட் இன்னொன்று, இது எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நம்ம இருக்கணும், எவ்வளோ சின்சியராக நம்ம இருக்கணும்.
இதெல்லாம் நீங்கள் அங்கே அட்ரஸ் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் ஒரு ப்ரைவேட்டில் பண்ணுறதுக்கு பொதுவாக பப்ளிக்கில் பண்ணால் அது ரொம்ப நல்லதாக முடியும். மக்கள் பார்ப்பான், ஓய் சின்சியராக வந்து கீழே இருக்கிற ஆட்களை வந்து தயார்படுத்துகிறாரே அவர், சூப்பரையா அப்படிங்கிற. அதாவது மாற்றுக் கட்சியில் இருக்கிறவன் இல்லை உங்க உங்களை எதிர்க்கிறவங்க கூட, திமுக இருக்கவங்க கூட, அதிமுக இருக்கிறவங்க கூட, பாஜக இருக்கிறவங்க கூட உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடி ஆவாங்க. அதற்கான எந்த முன்னெடுப்புகளுமே இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரில. இது எல்லாமே ஜெயலலிதா அம்மாவுடைய அந்த அந்த மாடல் தான் கிட்டத்தட்ட வருது. வராரு, எங்கள் தலைவர் பேசுவார், ஆனந்தன் வர்றாங்க, தலைவர் தளபதி பேசுவார் பேசுவார் பேசுவார். அரசியல் அது கிடையாது. அரசியல் ஐயா ஸ்டாலின் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு கே நேரு ஐயா முக்கியம், அதே அளவுக்கு மா சுப்பிரமணியம் ஐயா முக்கியம், அதே மாதிரி சே சேகர்பாபு ஐயா முக்கியம். உங்கள் இரண்டாம் திமுக ஏன் இன்றைக்கி திமுக இன்றைக்கி அழிக்க முடியாத கட்சியை நீங்கள் ஆயிரம் குறை சொல்லலாம் இருக்குது. ஏன்னா அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவ்வளோ பவர்ஃபுல், அவங்களுக்கு அவ்வளோ வாய்ஸ் இருக்குது அந்த கட்சிக்குள்ளே. இன்றைக்கி வேறேன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி ஒரு மாதிரி அதுவுமே ஜெயலலிதா அம்மா மாடல் தான் போயிட்டுருக்கு, அது வேறு. பட் இதையே விஜயனை வந்து இன்னிலிருந்து பண்ண ஆரம்பிக்கணும். அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் ரொம்ப தெளிவாக கொள்கை தெளிவோட, தமிழக மக்களோட உண்மையாக உண்மையான அன்போட களத்தில் தினமும் ஒரு சின்னத்தை மா சின்ன மாற்றத்தை கொண்டு வர்ற அந்த இளம் நிர்வாகிகளை வந்து விஜயனை உருவாக்கணும். அதை இனி பண்ணுவார் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொன்று, ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் அவர் குறைஞ்சது அஞ்சு நாளாவது இருக்கணும். இது அனௌன்ஸ் பண்ணாமல் நான் சொல்கிறது, அனௌன்ஸ் பண்ணி இதெல்லாம் வேணவே வேணாம். அனௌன்ஸ் பண்ணாமல் அனானமஸாக போய் நிறைய மக்களை ரேண்டமாக ஒரு நூறு பேரை சந்தித்து முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், அது கஷ்டம். ஆனால் அவருக்கு இருக்கிற புகழில் ரொம்ப கஷ்டம். பட் முடியுமான்னு ட்ரை பண்ணுங்கள். அது ரொம்ப, ஏன்னா ஒரு ஒரு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அகைன் டிவிக்கான ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். இந்த இப்போ நடைபயணமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிவிக்கான ஸ்டண்ட்டு தான். நான் இன்றைக்கி இப்போ கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் நடைபயணம் பண்ணார். நடைபயணம்னா என்ன பண்ணணும், நீ அங்கேருந்து இங்கே ஃபுல்லாக நடக்கணும். போகிறது, அப்புறம் ஒரு ஹோட்டலில் ரெஸ்ட்டை போட்டுக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ரெண்டு கிலோமீட்டர் போகிறது, அதுக்கு ஆளுகள் லாரியில் கொண்டு வந்து இறக்குறது, அது சும்மா அது வந்து என்னென்னா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அது, அவ்வளோதான். மீடியா ஸ்டண்ட் அது. அப்படி கேமரா வச்சோம்னா அப்படி கூட்டமாக நடந்து வந்தால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பிடிச்சிட்டு அப்படி ஒரு வணக்கம் சொல்லிட்டு ஆ அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருந்தாலும் ஒரு முத்தம் கொடுக்குறது, இதெல்லாம் மீடியா ஸ்டண்ட்டை தவிர மக்களுக்கு எந்த நன்மையும் பயக்காது. ஏன்னா அவனுக்கான அந்த லோக்கல் இஷ்யூ என்னன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்போது எப்படி போய் மக்களை இப்போ கிராம சபை கூட்டங்கள் இதெல்லாம் நிறைய நல்லது இருக்குது. மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டி நம்ம புதுசாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கிற நல்லதுகளை எடுத்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணி உங்கள் ஸ்டைலில் மாற்றிட்டாலே முடிஞ்சுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சீரியஸ்னஸ் எல்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் தாவேக்காக்கு. என்ன விட்டுருங்க, நாங்கள்லாம் மீடியாவில் இருக்கோம், ஒன்றும் ஆயிராது. இதே ஏதோ ஒரு ஏசி அறையில் உட்காந்துருப்போம். பட் ஏழைப்பட்ட மக்கள் நிறைய பேர் வந்து ரொம்ப நம்பிக்கையாக நீங்கள் வந்தால் அவங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத ரொம்ப சின்சியராக நம்பிட்டு உட்காந்துருக்காங்க. தயவு செய்து அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ணிடாதீங்க.
ரொம்ப சின்சியராக, ஏன்னா நாட்கள் ரொம்ப கம்மி, ரொம்ப நிறைய நாட்கள் கிடையாது. எதிர்க்க இருக்கிற எதிரி அப்படிங்கிறது மிகப்பெரிய படை படைபலமும் பணபலமும் இருக்கிற மிக ஒரு மிகப்பெரிய எதிரி. ரெண்டு எதிரின்னு வச்சுக்கலாம், ஆனால் திமுகலாம் மிகப்பெரிய எதிரி. அவங்களாம் பாரம்பரியமான ஒரு கட்சி அது. அதை உடைக்கணும் அப்படின்னா வெறும் பேச்சுக்கள் மட்டுமே அந்த கட்சியுடைய ஓட்டுகளை வந்து மாற்றி உங்களுக்கு அறுவடை பண்ண வைக்கிறதுல ரொம்ப கஷ்டம். களத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் உங்களை ஓட்டுகளை தீர்மானிக்கும். ஸோ அதனால் I hope அது பண்ண ஆரம்பிப்பார் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.